தான் எடுத்துக் கொண்ட வேலை எதுவானாலும் சரி, அதில் தான் தான் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்பது ஜெயலலிதா அவர்களின் குறிக்கோளாகவே இருந்தது. பள்ளியில் பத்தாம் வகுப்பில் முதலிடம், டான்ஸ் ஆகட்டும் நடிப்பாக இருந்தாலும் சரி. அதுபோல் முதலமைச்சராக இருந்த போதிலும் அதிலும் தன்னுடைய முயற்சியினால் பல நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு அறிவித்தவர். ஜெயலலிதா அவர்களுக்கு பிடித்த ஒரே நபர் அவருடைய அம்மாதான். அம்மா என்ன சொன்னாலும் செய்வார். அவர்களுக்குள் அப்படி ஒரு பிணைப்பு. அம்மாவிற்கு பிடித்ததை மகளும், மகளுக்கு பிடித்ததை அம்மாவும் செய்வார்கள். அப்படித்தான் அம்மா பரதநாட்டியம் கற்றுக்கொள்ள சொன்ன போது ஐ ஹேட் டான்ஸ் மம்மி என்று சொல்லியும், நீங்கள் தானே நல்லா படிச்சு டாக்டர் இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று சொன்னீங்க, அப்புறம் ஏன் எனக்கு டான்ஸ் கிளாஸ் என்று வினவிய போது, படிப்பு தவிர மற்ற துறைகளிலும் உன் திறமைகளை வளர்த்து கொண்டு பரிசுகளை பெற வேண்டும் என்றும் அம்மா நம்பிக்கை விதைகளை விதைத்து, அச்சமயம் மறுத்தாலும் பிறகு அம்மாவின் வார்த்தைகளுக்கு மதிப்பு தந்து அம்மாவிற்காக ஓகே சொல்லி நாட்டியம் கற்றுக்கொண்டவர். பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்க குரு ஒருவர் வீட்டிற்கே வரவழைக்கப்பட்டு நாட்டிய பயிற்சியும் ஆரம்பித்தாயிற்று. ஆனாலும் நாட்டியம் பிடிக்காத ஜெயலலிதா அவர்கள் வீட்டிற்கு வந்த குருவிடம் ஏதேதோ காரணத்தை சொல்லி பயிற்சி பெறாமல் தப்பித்துக் கொண்டே இருந்தார். இது அம்மாவின் கவனத்திற்கு செல்லவே அம்மாவிற்கும் மகளுக்கும் வார்த்தை போர் நடக்கிறது. என்னதான் உனக்கு பிரச்சனை, பணச்செலவு, ஏன் நேரத்தை வீணாக்குகிறாய் என்று வாக்குவாதம் போய்க் கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் மம்மி எனக்கு அந்த ஆசிரியரை பிடிக்கவில்லை என்று பதில் கூறவே, மற்றொன்று அதட்டுகிறார், சிடுசிடுவென்று பேசுகிறார். அதைவிட அவர் தினமும் செய்ய சொல்லுவது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லியும் எனக்கு வேறு பெண் குருவை ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று பாவமாய் சொல்லிய மகளை சிறிய புன்னகையுடன் என்ன செய்ய சொல்கிறார் என்று கேட்க, தினமும் கிளாஸ் தொடங்குவதற்கு முன்பு குரு வணக்கம் என்று சொல்லி கால்ல விழச் சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். நீங்கள் தானே மம்மி சொல்லுவீங்க யார் கால்லையும் விழக்கூடாது, தாழ்ந்து போகக்கூடாதுன்னு, அதனால் அவர் எனக்கு வேண்டாம் என்று சொல்ல ஜெயலலிதா அவர்களின் அம்மா சிரித்துவிட்டு, நம்முடைய வளர்ச்சிக்காகவும் பெரியவர்களை மதிப்பதும் ஆசீர்வாதம் பெறுவதும் நல்லதுதானே, நீ ஒரு கலையை கற்றுக்கொள்வதற்காக குரு வணக்கம் செய்கிறாய் என்று விளக்கம் தந்ததுடன் மகளின் விருப்பப்படி அம்மாவும் வேறு ஒரு பெண் நாட்டிய குருவை இரண்டாவதாக ஏற்பாடு செய்தும் தந்தார். பிறகு அக்கலையை ஆர்வமுடன் கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெற்று அன்றைய மறைந்த முதல்வர் கல்விக்கண் திறந்த காமராசர் அவர்களின் முன்னிலையில் பரதநாட்டிய அரங்கேற்றமும் நடைபெற்றது. அனைவரின் பாராட்டையும் பெற்றவர்தான் ஜெ. ஜெயலலிதா அவர்கள். இப்படியாக தான் எடுத்துக்கொண்ட செயலில் புகழ்பெற்ற ஒரு பெண்ணாகவே வாழ்ந்தவர்தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள்.
அதுபோல் பள்ளியில் நடந்த ஒரு போட்டியில் அழகு, அறிவு, திறமை இத்தலைப்பை வைத்து பத்திரிகை ஒன்று சினிமா பிரபல குழந்தைகளிடம் போட்டி ஒன்றை நடத்தியது. அதில் கலந்து கொண்ட சிறுமியான ஜெயலலிதா அவர்கள் மூன்றிலும் சிறப்பாக தனது பணியை செய்த போது பாராட்டப்பட்டார். உனக்குத்தான் பரிசு என்று சொல்லிய வார்த்தைகளால் மகிழ்ச்சியாக இருந்தபோது பரிசு வேறு ஒரு சிறுமிக்கு தரப்பட்டது. இதை கண்ட ஜெயலலிதா அவர்கள் பெருத்த ஏமாற்றமடைந்தார். தனது நம்பிக்கை அந்த இடத்தில் பொய்யாகி போனதால் ஏமாற்றமடைந்து மிகவும் வருத்தமடைந்தார். மகளின் வருத்தத்தை கவனித்த அம்மா எந்த ஒரு ஏமாற்றத்திலும் உன்னை இழந்துவிடக்கூடாது என்றும் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, இதெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது என்று மகளுக்கு ஆறுதல் கூறிய அம்மாவை வாஞ்சையுடன் பார்த்து அணைத்து கொண்டார். இப்படியாக தனது அம்மாதான் இவ்வுலகமாக இருந்தது இவருக்கு. தாய் சொல்லே மந்திரமானது ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்களுக்கு. அம்மா என்றால் அன்பு என்ற பாடலை ஜெயலலிதா அவர்கள்தான் பாடினார். தன் அம்மாவை நினைத்து பாடினாரோ என்னவோ அத்துணை அற்புதமாய் பாடியிருப்பார் அப்பாடலை. இப்படி பல ஏமாற்றங்களை கடந்துதான் பிறகு தன்னை ஒரு துணிச்சலான பெண்ணாக மாற்றி தமிழகத்தை ஐந்து முறை ஆட்சி செய்து அனைவராலும் அம்மா என்று அன்புடன் அழைக்கப்பட்ட பெண்தான் ஜெ ஜெயலலிதா அவர்கள். எப்பொழுதும் இணைந்தே இருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.